வணக்கம் மக்களே. நேற்று காலையிலேயே நாம் தமிழர் கட்சியினர் தாவைக்கிணரை போட்டு கடிச்சு கொதறிட்டு கிடந்தாங்க. இது என்னப்பா புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா புதுசு கிடையாது தான். நம்ம சாட்டை துரைமுருகன் கூட ஒரு ஆவேசமா ட்வீட்லாம் போட்டிருந்தாரு. இப்போ என்ன சம்பவம் அப்படின்னு பார்க்கும்போது, உலக தமிழர்களின் ஒற்றை அடையாளமாக இருக்கிற உன்னத தலைவர் குறித்து அவதூறு பரப்பும் தவெக தற்குறி அப்படின்னு சாட்டை ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. சரி, அந்த என்ன பிரச்சனை அப்படின்னு தேடி போய் அந்த வீடியோவை பார்த்தோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் குருத்தன்கோடு வடக்கு ஒன்றிய துணைச் செயலர் சகாப்தன் அவர்கள், நீங்க எங்களோட கொள்கை தலைவர் பெரியார் விமர்சனம் பண்ணா நாங்க உங்க கொள்கை தலைவர் பிரபாகரன் அவர்களை விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு சில விஷயங்கள் பேசியிருந்தார். அதை அந்த மேடையில் இந்த தாவேகனும் கண்டிச்சிருந்தாங்க. அதையும் தொடர்ந்து அப்படி அவதூறாக பேசின விமர்சனம் பண்ண சகாப்தன் அவர்களுடைய பதவியையும் பறிக்கப்பட்டு கட்சி நடவடிக்கை எடுத்துருச்சு. இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும் மக்களே, பிரபாகரன் அவர்கள் மட்டும் கிடையாது, மறைந்த தலைவர்கள் யாரையுமே குறித்து விமர்சனம் பண்ணக்கூடாது. நாம் தமிழர் கட்சியினர் பண்றாங்க அப்படின்னா அதையும் நீங்க பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ரோட்ல போறோம், நம்மளை பார்த்து நாய் குலைக்கும். ஒன்று அந்த நாயை கடந்து போக பார்ப்போம், இல்லை அந்த நாயை விரட்ட பார்ப்போம், இல்லை அதிகபட்சமாக கல் எடுத்து அந்த நாய் மேலே எறிவோம். இதுதான் மனிதனோட இயல்பு. இதை விட்டுப்புட்டு நாய் குலைக்குது அப்படின்னு நீங்களும் நாய்க்கு முன்னாடி போய் மண்டி போட்டு நாய் மாதிரியே குலைச்சிங்க அப்படின்னா நாய்க்கும் மனுஷனுக்கும் முன்னாடி வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி தான் உங்க மேலே எந்த மாதிரியான அவதூறு கருத்துக்கள் வைக்கட்டும், உங்க கொள்கை தலைவர் அவதூறாக பேசட்டும், உங்க தலைவர் மீது அவதூறு கருத்துக்கள் வைக்கட்டும், தனிப்பட்ட தாக்குதல் வைக்கட்டும், இது எப்படி இருந்தாலும் அந்த தாக்குதல் எல்லாம் கடந்து போகணும். அப்படி இல்லை அப்படின்னா அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அரசியல் மாண்போடவும் தான் உங்களோட பதில் இருக்கணும். அவங்க பயிற்சி எடுக்கிறவங்க, அவங்க இன்னும் 10 வருஷம் கூட பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்க தலைவர் ஆட்சிக்கு வரணும், 2026 ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்தை கைப்பற்றணும், மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தோட போறாரு அப்படின்னா நீங்க அதற்கான முயற்சி எடுக்கணும். நீங்க இவங்க ஒரு செயல் பண்றாங்க, அதே மாதிரியே செயல் நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னா நீங்களும் அடுத்த 10 வருஷத்துக்கு பயிற்சி மட்டும்தான் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தாவாக்கினர் நண்பர்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்ததா சிபிஐ வழக்கு. நேற்று விஜய் அவர்கள் டெல்லியில சிபிஐ விசாரணைக்காக ஆஜராயிருந்தார். அங்கே விசாரணையெல்லாம் பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் போன ஃப்ளைட்டை டெல்லி விமான நிலையத்தில் விஐபி லேண்டில் பார்க் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. ஒன்று. இன்னொன்று, சிபிஐ ஹெட் குவார்ட்டர்ஸில் விஜய் அவருடைய கார் வந்து காரிடர் வரைக்குமே போக அனுமதி கொடுத்துருந்தாங்க. இது விவிஐபிகளுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். இன்னொன்று, இந்த நேற்று விசாரணை முடிஞ்சிருச்சு, இன்றைக்கும் விசாரணை தொடரும் அப்படின்னு சிபிஆர் தரப்பில் சொல்லும்போது, இல்லைங்க எங்களுக்கு கட்சி சார்பாக பொங்கல் விழாக்கள்லாம் இருக்குது, நாங்கள் போய் இந்த விழாலாம் முடிச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அந்த கோரிக்கையும் ஏற்று பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக போகலாம், நாங்கள் அடுத்த விசாரணை தேதியை உங்களுக்கு சம்மன் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயை விசாரணைக்கு வர சொல்லி ஒரு சம்மன் வந்துச்சுல்ல, அந்த சம்மன் பார்த்தீங்கன்னா BNSS 179 அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது விஜய் அவர்கள் சஸ்பெக்ட் கிடையாது, குற்றவாளி கிடையாது. சம்பவம் இடத்துல நடந்த இடத்துல இருந்திருக்காரு, அவருக்கு அந்த சம்பவம் நேரில் பார்த்துருக்காரு, அவருக்கு அது குறித்த தகவல்கள் இன்னும் நிறைய தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அவரை விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
பல கொத்தடிமைகளும் உடன்பிறப்புகளும் பத்தியா 41 பேரை கொன்ன கொலை குற்றவாளியை சிபிஐ விசாரணை கூப்பிட்டுருச்சு அப்படின்லாம் கதறிட்டு இருந்தாங்க. சிபிஐ அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா, லெஃப்ட் ஹேண்ட்ல போப்பா நீ அப்படின்னு துரத்தி விட்டுவிட்டு இது வெறும் ஒரு விசாரணை. அந்த சம்பவத்தில் இருந்திருக்காரு, நேரில் பார்த்துருக்காரு, அவர்கிட்ட இருந்து விசாரிக்கும் போது நமக்கு இன்னும் தகவல் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் நடந்த விசாரணை மட்டும்தான். அதனால தான் விஜய் அவர்களுக்கு VVIP வரவேற்புமே சிபிஐ ஹெட் குவார்ட்டர்ஸில் கிடைச்சிருக்கு. இன்னொன்று, நேற்று ரொம்ப பேசும் பொருளானது விஜய் அவர்கள் போட்டிருந்த சட்டை. விஜய் அவர்கள் நேற்று சிபிஐ விசாரணைக்கு போகும்போது கருப்பு கலர் சட்டை அணிஞ்சிட்டு போயிருந்தாரு. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க மக்களே. டிவிக்கு அதாவது தவெக கட்சியை சார்ந்தவர்கள் அதை அவங்க ஆதரவாக கிளைம் பண்ணிட்டாங்க. பாத்தியா எங்க தலைக்கு தில்லு, பாத்தியா அவருக்கு பயம் கிடையாது, பாஜகவை எதிர்க்கிறதுக்காக கருப்பு கலர் சட்டை போட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அவங்களுக்கு அரசியல் விஷயங்களை அவங்களுக்கு ஆதரவாக சாதகமாக மாத்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அந்த கருப்பு சட்டை மேலேயும் சில விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் குறிப்பா அரசியல் அறிவு கொழுத்து போய் மூளெல்லாம் வீங்கி மண்டை வீங்கி திரியிற ஒருத்தர், யார் கேட்குறீங்களா? நம்ம சாட்டை துரைமுருகன். அவர் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. சனி உச்சத்துல இருக்கு, கருப்பு சட்டை போட்டு போங்கன்னு எவனா ஜோசியக்காரன் சொல்லியிருப்பான் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ஒக்கால ஒளி பைத்தியக்கார கோபம் வருதா இல்லையா? இப்ப அவர் எந்த கலர் சட்டை போட்டு போனா உங்களுக்கு என்ன? நீங்க எதுலெல்லாம் அரசியல் பண்ணணும்? ஒண்ணு, அவருடைய கொள்கைகள் சரியில்லை, முரணா இருக்கு, அரசியல் பண்றோம், கேள்வி கேட்கிறோம், தப்பு இல்லை. அவருடைய அரசியல் செயல்பாடுகள் சரியில்லை, கேள்வி கேட்கிறோம், தப்பு இல்லை. ஏன்னா அந்த என்ன கலர் சட்டை போட்டு போனா உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப கருப்பு கலர் சட்டை போட்டு போயிட்டே விமர்சனம் பண்றீங்க. இப்போ ஒருவேளை வெள்ளை கலர் சட்டை போட்டு போயிருந்தா பாத்தியா சிபிஐக்கு பயந்துட்டாரு, பாசிச பாஜக பணிஞ்சு போயிட்டாரு, அதனாலதான் சமாதான கொடி மாதிரி சமாதான புறா மாதிரி வெள்ளை கலர் சட்டை போட்டு போயிருக்காருன்னு விமர்சனத்தை இந்த வாய் வச்சிருக்குமா வச்சிருக்காதா? கண்டிப்பா வச்சிருக்கும். அவர் ஜோசியக்கார்ட்ட கேட்டு கருப்பு கலர் சட்டை போட்டு போறாரு, இல்ல சிவப்பு கலர் ஜட்டி போட்டு போறாரு, உனக்கு என்னையா பிரச்சனை, ஏன் இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்டோம்னா எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க? விஜய் விமர்சனம் பண்றதால தமிழ் தேசியத்தை உலகத்தில் இருக்க தமிழர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க போறாங்களா? கிடையாது. விஜய் விமர்சனம் பண்றதால நாம் தமிழர் கட்சி இன்னும் பிரம்மாண்டமா வளர்ந்துட போதா? கிடையாது. விஜய் விமர்சனம் பண்றதால நாம் தமிழர் கட்சி பெரும்பான்மையால வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிட போதா? கிடையாது. அப்புறம் எதுக்குடா இந்த விமர்சனம் அப்படின்னு கேட்டோம்னா என்னப்பா பண்றது, அரஜான் வயிறு இருக்கு, இந்த அரஜான் வயிற்றுக்கு சாப்பிடணுமா 4 பேர் சொல்றதெல்லாம் கேட்டால் தானே முடியும். அது இல்லாமல் விஜய் விமர்சனம் பண்ணி போட்டாதான் அவன் எங்கள் முதலாளி வந்து துட்டு தரன்றாரு. விஜய் விமர்சனம் பண்ணி வீடியோ போட்டால் தான் ஆடியன்ஸ் உள்ள வந்து என்ன கழுவி திட்டுறதுக்காக பார்க்குறாங்க. அப்படி பார்த்தா தான் யூடியூப்காரன் காசு தரான். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த அரசியல் அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லது பண்ணுறதை தாண்டி இவங்களோட சட்டையில் காசு வரணும், இவங்க வயிற்றுக்கு சோறு நிறையணும். அதுக்காக நாங்கள் என்ன வேணால் பேசுவோம், எப்படி வேணால் பேசுவோம்னு ஒரு தரம் தாழ்ந்த அரசியலை தான் நாம் தமிழர் கட்சியினர் சமீப காலமாக முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாட்டை துரைமுருகன்லாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா இன்னும் சிலர் இருக்காங்க, அரசியல் ஆலோசகர்கள், பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஊப்பி உடன்பிறப்புகள். இவங்களாம் நேற்று இவங்களே ஒரு 100 கேள்வி 150 கேள்வி எழுதிக்கிட்டாங்க. இந்த கேள்விகள் எல்லாம் சிபிஐ விஜய் அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க அப்படின்னு. எப்போ அது என்ன ஸ்டேட்ல நடக்கிற டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரா லீக் ஆகிறதுக்கு? Central government CBSE tough syllabus. அவன் அந்த பிரச்சனையை எந்த விதத்தில் அணுகுறாங்க, எந்த கோணத்தில் விசாரிக்கிறாங்கன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. என்னமோ இந்த கேள்வி ஏதோ இனிமே இவங்களே சிபிஐக்கு எழுதி கொடுத்த மாதிரி ஒரு 100 கேள்வி எழுதிக்கிட்டு இந்த கேள்வியெல்லாம் தான் விஜய்கிட்ட கேட்கப்பட்டுச்சு அப்படின்னா என்னையா நியாயம்? முதல்ல சிபிஐ அந்த வழக்கை எந்த கோணத்தில் விசாரிக்கிறாங்க, அவங்க எந்த கோணத்தை யோசிக்கிறாங்கன்றது கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் அவங்க சிபிஐ இருக்காங்க. நம்ம வேணா நம்ம மன ஆறுதல் திருப்திக்கு கூட்டத்துக்குள்ள எதுக்காக பஸ்ஸை கொண்டு போனீங்க, தண்ணி பாட்டில் தூக்கி போட்டீங்களா, அவங்க மயக்கம் நீங்க கவனிக்கலையா, மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தும் நீங்க எதுக்காக அவ்வளோ நேரம் பேசுனீங்க, நீங்க மக்கள் கூட்டம் அதிகமாக மயக்கம் போட ஆரம்பிச்சுட்டாங்க, நீங்க எங்க கிளம்புனீங்களே, யார் சொல்லி கிளம்புனீங்க, அரசு அதிகாரிகள் அங்கிருந்து உங்களை அப்புறப்படுத்துறதுக்கான முயற்சிகள் ஏற்படுத்துறாங்களா இல்லையா, இத்தனை பேர் உயிரிழந்தாங்க தெரிஞ்சதுக்கு பிறகும் நீங்க எதுக்காக அவசரமா சென்னை போனீங்க அப்படின்னு நம்ம மனசு ஆறுதலுக்காக வேணா பல கேள்விகளை எழுதி வச்சுக்கலாம். ஆனா சிபிஐ இந்த கோணத்துல தான் அங்க விசாரிக்குமான்னு நமக்கு தெரியாது. சிபிஐக்கும் கேள்வி கேட்ட அது கேள்விக்கு பதில் சொன்ன விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கும் சாட்டை வருவாப்ல, அந்த சிபிஐ ஆபீஸ் கக்கூஸ்ல ஒளிஞ்சிருந்து விசாரணையை ஒட்டு கேட்ட மாதிரி சாட்டை வந்துட்டு ஒரு வீடியோ போடுவாங்க பாருங்க. ஐயோ, அது ஆட்டம் செம்மையா இருக்கும். நான் சொல்ற மாதிரி நடக்கும். அதற்கும் நம்ம பதில் வீடியோ கண்டிப்பா போடுவோம். ஸோ நேற்று முதல் நாள் சிபிஐ விசாரணை வந்து முடிஞ்சிருச்சு. காலையில் 11:30 மணிக்கு ஆரம்பித்த விசாரணை சாயந்தரம் ஒரு 6 மணி ஆயிருக்கு. இடையில ஒரு மணி நேரம் லஞ்ச் பிரேக்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கண்ணியமாக விசாரணை நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதான் தகவல் வருது. அதே நேரத்தில் விஜய் அவர்களும் ரொம்ப ஸ்மார்ட்டாக அதற்கான பதில்களை கொடுத்துருக்காரு. விஜய் அவர்களோட விசாரணை முழுவதையுமே ஒரு காணொலியாக ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் கையொப்பம், அவர் நீங்கள் என்னென்ன விசாரிச்சுக்கோங்க, அதுக்கு நீங்கள் என்ன பதில் கொடுத்தீங்க அப்படின்ற ஆவணங்களெல்லாம் கையெழுத்தும் வாங்கியிருக்காங்க. விசாரணை முடிஞ்சு ஒரு மணி நேரம் சிபிஐ ஆஃபீஸ்லேயே விஜய் அவர்கள் தனிமையாக உட்கார வச்சிருக்காரு. அதன் பிறகு விசாரணை முடிஞ்சிருச்சுங்க. ஃபர்தர் ப்ராசஸ்க்காக இன்னைக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு, இதுக்கான டேட்டா என்ன, அதுக்கான சைன் பண்ணுறது, இந்த ஆவணங்கள்லாம் ரெடி பண்ணுற டைமில் விஜய் அவர்களை உட்கார வச்சிருக்காங்க. அவ்வளோதான். விஜய் தனி ரூமில் உட்கார வச்சு விட்டார்கள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது காமன் ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு 6 மணிக்கு விஜய் அனுப்பிச்சிட்டாங்க. சரி, நாளைக்கு விசாரணை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் ஊரில் பொங்கல் விழாலாம் இருக்குது, பொங்கல் விழா நடத்தலைன்னா அதில் வேறு அரசியல் பண்ணுவாங்க, நீ என்ன கிறிஸ்மஸுக்கு விழா நடத்துவ, தீபாவளிக்கு நடத்த மாட்டேன், ஆயுத பூஜைக்கு நடத்த மாட்டேன்னு வாங்க, நான் போய் பொங்கல் விழாலாம் பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லவும், ஓகேங்க நீங்கள் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அடுத்த விசாரணை குறிச்சிட்டு உங்களுக்கு சம்மன் அனுப்புகிறோம் அப்படின்னு அனுப்பிட்டாங்க. அவ்வளோதான். நேற்று சிபிஐ விசாரணை இன்னும் ஆகா ஓகோன்னு பெருசாலாம் சொல்லிக்கிறாலும் இல்லை, என்ன இருந்துச்சோ, என்ன நியாயமாக நடைபெற வேண்டியது இருந்துச்சோ அங்கே நியாயமாக நடந்துச்சு. அவ்வளோதான் விஷயம். அடுத்ததாக எப்போ சம்மன் வருதோ அப்போ மீண்டும் விஜய் அவர்கள் சிபிஐ ஆஃபீஸுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு போய் அங்கே விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறதான் இன்னை வரைக்கும் வந்த தகவல். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம் மக்களே. இந்த கேள்விகள், இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள், கேள்விகள், கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.